இருக்கிற வேலை இது ஒண்ணுதான், தூங்குறது. அதையாவது உருப்படியா செய்ய விடுறியா நீ?
ஒழுங்கா வீட்டு வேலையும் செய்யறது கிடையாது, வேலைக்கும் போறது கிடையாது. நீ என்னதான் பண்ணலான்னு ஐடியா இருக்க? என்னதான் பண்ண போற?
அதுதாண்டி எனக்கும் தெரில.
சி,
நான் யாரு நான் யாரு நான் யாருன்னு நானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் யாரு? நான் யாரு? நான் எவரு? மெக்கோனே who am I? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
எனக்கு என்னதான் ஃபியூச்சரு, நான் என்ன பண்ண போறேன்?
ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
உனக்கு தூக்கமா தூங்குற?
ஐயோ அம்மா, ஐயோ ஐயா.
உனக்கு தூக்கம் ஒண்ணுதான் கேடா? இப்ப தூங்கு.
குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
மணி என்ன ஆகுது, இன்னும் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க நீ? ரவி, டேய் ரவி எழுந்துடுறா. ஏய் எழுந்துறியா இல்லையாப்போ? மணி என்ன ஆகுது?
போய் கடிகாரத்தை பாரு தெரியும். ஏன்ட்டான்னு கேட்குற?
நக்கல்யா அவனுக்கு.
என்ன என்ன காமெடியா?
தூங்குறவங்கிட்ட என்ன காமெடியா?
மணி பார்த்துட்டு வந்தா எழுப்புறேன் உன்னைய நானு.
அப்புறம் ஏன் ஏன்ட்டவன் கேட்குற?
மணி 7:30 ஆகுது ரவி.
ஆகட்டும், அதுக்கு என்ன
ஆகட்டும், அதுக்கு என்னவா? ஏய் எழுந்துடுறா, பசங்களை ஸ்கூல் கிளப்பணும்.
இப்போ கலப்பு? நான் என்ன பண்ண போறேன்?
வீட்டுல ஒண்ணுமே இல்லை, நீ வாங்கிட்டு தந்தா தானே நான் சமைச்சு கிளப்ப முடியும்.
என்னையா பசங்களை அனுப்பிச்சு விடியா, போயா, கடுப்பேத்தாத. தூங்குறவனை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. சொல்லு.
இப்ப எழுந்திருக்கலையா இல்லையா நீ? அங்க குழந்தைங்களே எழுந்துக்குது, தடிமாடு மாதிரி இருந்து படுத்துட்டு இருக்க.
ஏய் சை, ஏன் கத்திக்கிட்டே இருக்க? பகம் வந்து காலில் கடுப்பேத்திக்கிட்டு இருக்க. தூங்குறவனை போயிட்டு
கடைக்கு போயிட்டு வாடாய், எழுந்துரு மேல.
நான் போறேன், நீ போ.
எப்ப போற?
போ, உன் மூஞ்சில முழிக்கூடாது நான் போ.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
உன் மூஞ்சில முழிச்சா எனக்கு பூரா எனக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீ போ, ஏன் நான் மூஞ்சி முகத்துல முழிக்கணும், போ.
ஏன் மூஞ்சில முழிச்சா ஒண்ணும் இல்லாம ஆயிடுமா?
ஆமா,
அட பைத்தியமே, முதல்ல கண்ணை தொற, கண்ணை திறந்து உட்காரு.
ஏன்னா
எப்ப பார்த்தா
நீ போ, நீ போ, நீ போ.
இம்சை தாங்கவே முடியல இவங்கிட்ட, பைத்தியம்.
போயிட்டியா?
எழுச்சியா?
என்ன சொல்லு, என்னடி உன் பிரச்சனை?
சமைக்க எது
தூங்குறவனை ஏன் எழுப்புறியே? இதெல்லாம் பாவம் தெரியுமா?
என்னது பாவம்?
ஆமா, தூங்குறவன் அதுவும் நல்லா தூங்குறவங்களை எழுப்புறது பாவன்றாங்க.
எவ்வளவு நேரம் தூங்குவ?
பகவத்கீதையிலேயே போட்டிருக்கு.
சரி, என்ன டைம் ஆகுது, எவ்வளவு நேரம் நீ தூங்குவ?
மணி 11 தான் ஆகுதா? இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்டா இது ஆகாத.
எவ்வளோ நேரம் தூங்குவான்னா, எனக்கு எவ்வளோ நேரம் தூக்கம் வருதோ அவ்வளோ நேரம் தூங்குவேன்.
உனக்கு பொறுப்புன்றது இல்லையா?
என்னத்த பொறுப்பு இல்லையா, டப்பால பருப்பு இல்லையான்ட்டு கம்னு இரு.
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே இருக்க. அங்க குழந்தைங்க காலேஜ் கிளம்புதுங்க, உனக்கு என்ன சோம்பேறியான தூக்கம்? அப்படி என்ன சோம்பேறி தானா?
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
வேலை வெட்டி இருந்தா பரவாயில்ல, காலையில எழுந்து சரி வேலைக்கு போகணுமேன்னு போகலாம். வேலை இல்லை, இருக்கிற வேலை இது ஒன்று தான், தூங்குறது. அதையாவது உருப்படியாக செய்ய விட்றியா நீ?
ஒழுங்கா வீட்டு வேலையும் செய்யறது கிடையாது, வேலைக்கும் போறது கிடையாது. நீ என்னதான் பண்ணலான்னு ஐடியா இருக்க? என்னதான் பண்ண போற?
அதுதாண்டி எனக்கும் தெரில.
சி,
நான் யாரு நான் யாரு நான் யாருன்னு நானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் யாரு? நான் யாரு? నేను ఎవరు? మే కోన్ హై? Who am I? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
எனக்கு என்னதான் ஃபியூச்சரு, நான் என்ன பண்ண போகிறேன்,
ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
பேசாம என்ன ஆகுறது நானு எனக்கே தெரில. நான் என்ன ஆக போகிறேன் ராதா?
கேட்டுக்கோ. எனக்கே தெரியலையே. நீ என்ன ஆக போற?
நான் என்ன ஆக போகிறேன்?
நீ உன்னையே கேட்டுக்கோன்ற நானு.
நான் என்ன ஆகணும்னு நீ ஆசைப்படுற ராதா? நீ சொல்லு ராதா, நான் அதை ஆயிடுறேன்.
நீ மனுஷனா ஆனா போதும் ரவி எனக்கு.
அப்படியா?
ஆமா,
இப்போ நான் குரங்கு மாதிரி இருக்கேனா?
அதை விட அதிகமா இருக்க. என்ன பண்றது, வாயில சொல்லதான் முடியல என்னால.
கடவுளே, பாவம் உன்னை வீட்டில் பாரு, ஒரு குரங்கு கட்டி விட்டு வச்சிருக்காங்க.
ஏய், கத்த வைக்காதடா காலாங்கத்துல என்ன.
என்னடி நீ போ, நான் ஒரு 5 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு வரேன். காலைல எழுந்த உடனே நம்ம மன அமைதியை வந்து சாந்திப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எழுந்து ஒரு வேலையை பார்த்தோன்னா நல்லதாக நடக்குமா. நீ போ, 5 நிமிஷம் 5 நிமிஷம் நான் மெடிடேஷன் பண்ணிட்டு வரேன்.
ஆனா நீ எழுந்துச்சு மட்டும் வரல, இங்க நடக்கிறதே வேற.
போ போ, வருவேன்.
என்ன இம்சை இவன் கிட்ட. என்னடா பண்றேன் இவன் வரேன்னு சொல்லிட்டு. டேய் மவன தூங்குறியா நீ? எப்படி தூங்கிற நானும் பாக்குறேன். மவன தூக்கமா தூங்குற?
ஐயோ அம்மா, ஐயோ ஐயா.
உனக்கு தூக்கம் ஒண்ணுதான் கேடா? இப்ப தூங்கு,
குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
ஏன்டி உன் பிரச்சனை?
அதான் தூங்கு தூங்கு தூங்கு. பிரச்சனையாமே நீ தானே எனக்கு பிரச்சனையாவே இருக்க. என்ன பிரச்சனையா? எந்த ஒரு வேலையும் உருப்படியா செய்யறது கிடையாது, எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்றது கிடையாது, வெட்டியா இருக்க. சரி, உன்னால என்னதான் பிரயோஜனம் எனக்கு வீட்டுல சொல்லு? எதனா வேலை செய்யறியா எனக்கு? ஒரு கடைக்கு போசாலும் போக மாட்டேற, ஒரு வேலைக்கு போசாலும் போக மாட்டேற, கிடைச்ச வேலையை விட்டுட்டு வெட்டியா உட்காந்து படுத்து படுத்து தூங்கி தூங்கி வீட்டை இந்த மாதிரி தூங்கு மூஞ்சாக்கிட்டு இருக்க நீ.
சரி, நீ நான் பண்ணது நல்லது தான், நீ நல்லா தான் பண்ண. இப்போ எனக்கு பண்ணது என்ன பண்ண, அப்படியே எனக்கு கொஞ்சம் ஷாம்பு சோப்பு வந்து தடவி விட்டு அப்படியே மாமா முதுவை கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டு இன்னொரு பக்கெட் தண்ணியை வந்து ஊத்துறேன்னு வச்சுக்கேன், நான் இங்கேயே குளிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிடுவேன்.
என்னது
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
என்ன சொல்ற?
சோம்பேறி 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 சோம்பேறி, குளிக்க கூட சோம்பேறி ஆயிட்டு உன்னை இங்கேயே தொடச்சி இங்கே குளிக்க வைக்கிறாங்களா? அதை மட்டும் தானே பண்ணல.
ஏண்டி தண்ணியை ஊற்றிட்ட, இன்னும் ஷாம்பு போடணும் சோப்பு போடணும், அவ்வளவுதான். இதை பண்ணுறதுக்கு என்ன உனக்கு கேடு?
உன்னால உன் வேலையை கூட செய்ய முடியாதா?
ஏய் அதான் பண்ணிட்டேன். இப்போ அரை ஒரு முக்கால்வாசி நனைஞ்சாச்சு, இதுக்கப்புறம் என்ன?
ஷாம்பு மட்டும் போட்டு இன்னொரு பக்கெட் தண்ணி ஊற்றி விட்டுரு. நான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து போய் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இப்படி உனக்கு மட்டும் இப்படி எல்லாம் பேச தெரியுது, இப்படியா பேசுறது இன்னும் கழுவு மட்டும் தான் விடல, அதை மட்டும் செய்யல, இன்னும் விட்டா அதை கூட செய்ய விட்டுருவேன்.
அதுக்குண்டான சான்ஸ் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். அது வந்து அது வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிறேன். என்ன ஒன்று, தூக்கத்திலேயே ஏதோ ஒரு சர்ருன்னு போன மாதிரி இருந்தது. அப்போதான் ஏதோ எங்கேயோ நான் வந்து நின்று ஒன்று கடிக்கிற மாதிரியே ஒரு கனவு.
என்னடா
திடீர்னு பார்த்தா மேலே தண்ணி ஊத்துற, அது மேட்ச் ஆயிடுச்சு.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
ஐயே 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 ரவி, எங்கன்னா அறிவு இருக்குதா ரவி உனக்கு?
சோம்பேறித்தனம் ராதா, எல்லாத்துலேயும் சோம்பேறித்தனமா இருக்கு எனக்கு. எழுந்துக்க சோம்பேறித்தனம், எழுந்து பாத்ரூம் போக சோம்பேறித்தனம், சாப்பிட்றதுல மட்டும் தான் சோம்பேறித்தனம் இல்லை, மற்றபடி எல்லாத்துலேயும் சோம்பேறித்தனமா இருக்கு. பாரு, இப்போ நீ தண்ணி ஊற்றிட்டேன், கோச்சிக்காம போயேன், கொஞ்சம் சோப் மட்டும் கழுவி போட்டு தேய்ச்சி விட்றேன், போயேன் ப்ளீஸ்.
என்கிட்ட இந்த மாதிரி பேசினு திரிஞ்சன போறோம், தலைக்கண்ணு வச்சு அமைக்கி கொன்னே போட்டுருவேன் நானு, கொன்னே கொன்றுவேன் நானு.
இந்த பாரு இப்போ ஏய்
இந்த மாதிரி புருஷன் எனக்கு தேவையே இல்லைன்ட்டு. ஏன்னா வெறும் வாய் மட்டும் இருந்தா பத்தாது ரவி. ரவி எதனா உபயோகமா இருக்கணும் ரவி. இருந்தா என்ன பிரயோஜனம் உன்னால எனக்கு?
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ஐயோ அப்படிலாம் சொல்லாத ராதா, என்னால் உனக்கு எவ்வளோ பிரயோஜனம் சொல்லு.
என்ன பிரயோஜனம்? என்ன என்ன பிரயோஜனம் சொல்லு?
நல்லா சிங்கக்குட்டி மாதிரி ரெண்டு பெற்று வச்சிருக்கேன், அப்புறமா யாருனால பிரயோஜனம் அது?
பெத்தா மட்டும் போதாது, அதை வளர்க்கணும்.
ஏய்
உன்ன மாதிரி சோம்பேறியா வளர்க்காதன்றேன். சும்மா அதை மட்டும் சாகசமா?
சத்தியமா சொல்றேன், இப்படிலாம் காலங்காத்தால ஒரு மனுஷனை எழுப்பி எழுப்பி சண்டை போடுறதெல்லாம் எவ்வளவு பாரு. இதுக்கெல்லாம் வந்து நீ வந்து உனக்கு மிருக போஜன தண்டனை தான் கிடைக்க போகுது நரகத்துல.
ஏய் என்ன சாபம் விடுறியா?
ஆமா, உனக்கு கிருமி போஜனம், உனக்கு அட்டை பூச்சி உன் உடம்புல விட்டு உன் ரத்தத்தை உறிஞ்சி உன்னை பாரு எப்படி ஆகுறாங்க பாரு.
அங்கங்க போய் பாரு, வெளியே போய் பாருடா.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
ஏய்
இதுக்கெல்லாம் சாபம் இருக்கு, தண்டனை இருக்கு.
நீ பண்றதும் இல்லாம
மேலோகத்துல நரகத்துல உனக்கு பாரு, உன்னை அப்படியே வந்து ராதா 65 சொல்லிட்டு உன்னை போட்டு சட்டியில போட்டு வறுத்தெடுக்க போறாங்க பாரு, மசாலா தடவி.
என்னையாடா வறுக்க போறாங்க?
ஆமா, நீ என்னை எவ்வளவுக்கு எவ்வளவு கணவனே கண்கண்ட தெய்வம் சொல்லிட்டு இருக்காங்க அங்க.
ஒண்ணுத்துக்கும் யூஸ் ஆகாம நீ இருக்கா, உன்னதான் வறுக்க போறாங்க.
நீ என்னை அப்பப்ப அவமானப்படுத்துற, அப்பப்ப அசிங்கப்படுத்துற, தொல்லை பண்ற, தூங்கிட்டு இருக்க மாதிரி தண்ணி ஊத்துற.
தாய் இல்லாத புள்ள மாதிரி எப்ப பார்த்தாலும் தலையில அடிக்கிற. செல்ல புடி, கிரைண்டர் கிரைண்டர் உள்ள போற, கிரைண்டர் உள்ள போடுற.
அந்த கடவுளுக்கே தெரியும்டா
இதுக்கெல்லாம் பாரு, நீ தண்டனை அனுபவிக்கல, என் பேரை மாத்திக்க.
என்ன தண்டனை அனுபவிக்க போறாங்க, யார் யார் அனுபவிக்க வர போறான்னு தெரியும்டா.
நீ அனுபவிக்க தான் போற பாரு.
பாருடா நீ அங்கங்க போய் பாரு, ஆம்பளைங்க எப்படி சுறுசுறுப்பா இருக்கிறாங்க பாரு, அவங்க வீட்டுல எப்படி வேலை செய்யறாங்க பாரு. ஏஞ்சி பாரு, போய் வெளியே போ, போய் பார்த்தாலும் தெரியும் உனக்கு அதெல்லாம். ஒரு ஆம்பளை குடும்பத்துல எப்படி நடந்துக்கிறான்னு எல்லாம் தெரியுது பாரு வெளியே. நீ இருக்கியே தண்டத்துக்குன்னு தலைவலி உன்னை கட்டினதுல இருந்து.
தலைவலி தானே உனக்கு? தலைவலி தானே?
ஆமா என்னப்போ?
வெயிட் பண்ணு, நான் தைலத்தை தேய்ச்சி விட்றேன் உனக்கு. இங்கே இரு.
ஏய் இன்னும் உனக்கு காமெடியா?
அமுது.
உனக்கு உனக்கு காமெடியா?
ஏ நீ தானே சொல்ற தலைவலின்னு சொல்லிட்டு, நீ தானே சொல்ற தலைவலிக்குதுன்ட்டு.
உனக்கு காமெடியான்னு கேட்டேன் நானு. உன்னை கொலை பண்ணி இங்க புதைச்சிரும் பாத்துக்கோ உன்னை.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
உன்னால தலைவலி என்ன? எனக்கு தலைவலியா?
என்னாலியா
உன்னால தலைவலி பாரு. நான் காலைல நல்ல மைண்டா எழுந்தேன், உன் முகத்துல முழிச்சேன், உன்னை வந்து எழுப்புனேன், பாத்தியா பஜாரி மாதிரி கத்திட்டு இருக்கேன். என்னோட நிலைமையே தான். ஏன்னா நான் குழந்தைங்களை கிளப்பி அனுப்பியிருப்பேன் நானு. எல்லாம் வீட்டுல இருந்தா நான் ஏன்டா உன்னை எழுப்ப போறேன்?
நீ எல்லாத்தையும் என்னையே எதிர்பார்த்துருக்காத. நான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன ட்ரைனிங்கு?
நீ தனியாக நின்று போராடணும், நீ ஜெயிக்கணும், என்னுடைய உதவி இல்லாமல் நீ முன்னேறணும் வாழ்க்கையிலன்ட்டு நான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் உன்னை ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன். நான்
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நீ நல்லா இருக்கணும், நீ தனியாக நின்று போராடி ஜெயிக்கணும் இந்த வாழ்க்கையை. நீ
ஆல்ரெடி நான் போராடி ஜெயிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்ன கோழையா வச்சுட்டு இருக்க, புரியுதா? ஆமா, உன்னை சார்ந்தே இருந்துட்டேன்ல இவ்வளவு நாள்.
நான் உன்னை கோழையாக வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னை ஏழையாகவே வச்சுக்கிட்டு இருக்க.
யார் உன்னை ஏழையா வச்சிருக்காங்க?
ஆமாம்
எங்க சார் உங்களை நான் ஏழையா வச்சுட்டு இருக்கேன்?
ஆமாம் ஆமாம்.
நான் உன்னை ஏழையா வச்சிருக்கேன். உன் கஷ்ட நஷ்டத்துக்கு எல்லாம் நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பர்ஸில் ஒரு 500 ரூபாய் இல்லையா, கடன் வாங்கி சரக்கு அடிக்க வேண்டியதாக இருக்குது.
வா.
இதே உன் கையில் இருக்கிற அக்கௌண்ட்டில் இருக்கிற காசு எனக்கு கொடுத்து என் பர்ஸில் ஒரு 5000 ரூபாய் டெய்லி வச்சு எனக்கு பாக்கெட் மணி கொடுத்து அனுப்பிச்சா கண்டவங்கிட்ட நான் பேச்சு வாங்கிட்டு சூழ்நிலை வருமா சொல்லு?
அப்ப கூட பாரா, பொழைக்கிறத பத்தி குடும்பத்தை பத்தி செலவு பண்ணதெல்லாம் பேசல.
அன்னைக்கு சைடிஸே வந்து நான் கடன் வச்சு சாப்பிட்டு வந்தேன்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ரொம்ப ரொம்ப குடும்பஸ்தரா ரவி நீ.
அசிங்கமாக இருக்கு எனக்கு. தண்ணி மட்டும் கொண்டாந்து ஊற்ற தேர்தலில் ஒழுங்கா போ, போய் சோப்பு எடுத்துருவா போ, எனக்கு தடவி விடு, என்னை குளிப்பாட்டிடு அப்படியே போ.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு இங்க ஒரு கொலை விழும் சொல்லிட்டேன். ரவி, என்கிட்ட இந்த மாதிரி பேசி தெரியாத.
ஏய் எல்லாம் ஈரமாச்சு, இரு இரு ஒட்டிக்கிச்சு எல்லாம்.
முதல்ல ஏந்திரா, மேல ஏந்திரா.
என்னடி உனக்கு பிரச்சனை?
இவ்வளவு தண்ணி ஊத்தி உனக்கு தூக்கம் போதா ரவி? அப்பயும் உட்காந்து என் கூட சண்டை போட்டுட்டு இருக்க.
சரி விடு வா. இப்போ என்ன உனக்கு பால் தானே வாங்கிட்டு வரணும்? என்ன பால் வேணும்? பசும்பாலா எருமைப்பாலா சொல்லு.
பசும்பால் தான் வேணும்.
சரி வா, கறந்து தரேன் வா
கறந்து தரியா? எங்கடா நீ மாடு வச்சிருக்க கறக்க போற?
போ.
லூசு.